සමලිංගික විවාහ මානව අයිතිවාසිකමක් නොවේ. සමලිංගික විවාහ මෙරට තුළ ප්‍රචාර කිරීමට ඇතැම් ආයතන සහ සංවිධාන කටයුතු කරනවා. කොළඹ අගරදගුරු අතිඋතුම් මැල්කම් කාදිනල් රංජිත් හිමි என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்றுவதை காணலாம். எனவே அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் வெளியாகியிருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. ஓரின திருமணத்துக்கு இடமளிக்க கூடாது, கர்தினால் ஆண்டகை திட்டவட்டமாக அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஓரின திருமணம் மனித உரிமை அல்ல. இலங்கையிலும் ஓரின திருமணம் தொடர்பில் ஒரு சில அமைப்புகள் பிரசாரம் செய்ய முற்ப முன்வந்திருக்கின்றன. அதற்கு இடமளிக்க கூடாது என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கின்றார். பேருவளை புனித அன்னம்மாள் தேவாலயத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மத வழிபாட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றும் போது இளைஞர் யுவதிகள் தங்களின் திருமண வாழ்க்கையை தொடர்பில் சரியாக புரிந்து கொள்ளாமல் தங்களின் உணர்வுகளுக்கு அடிமையாகி தங்களின் வாழ்க்கை துணையை தேடிக்கொள்கிறார்கள். அதனால் பெரும்பாலும் திருமண வாழ்க்கை தற்காலிக அனுபவம் மாத்திரம் என்ற நிலைக்கு மாறியிருக்கிறது. பல்வேறு மோசமான சிந்தனைகள் இன்று மனித வாழ்க்கையில் சங்கமித்து விடுகின்றன. ஆண்கள் ஆண்களை திருமணம் முடிக்கின்றனர், பெண்கள் பெண்களை திருமணம் முடிக்கின்றனர். வெளிநாடுகளில் ஓரின திருமணம் இடம்பெறும் நிலைக்கு வந்திருக்கிறது. இலங்கையிலும் இவ்வாறான ஓரின திருமணம் தொடர்பில் ஒரு சில அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் பிரசாரம் செய்ய முன்வந்திருக்கின்றன. ஓரின திருமணம் மனித உரிமை என சிலர் தெரிவிக்கிறார்கள். இது எவ்வாறு மனித உரிமையாக இருக்க முடியும்? இரண்டு ஆண்கள் எவ்வாறு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்துவது? பிள்ளைகளை எவ்வாறு பெற்றெடுப்பது? அதனால் அதற்கு இடமளிக்க கூடாது. அன்று மணமகன் தனது மனைவியை அவளின் வீட்டில் சந்தித்துக் கொள்வார். பெற்றோர்கள் இணைத்து இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் செய்து வைத்த திருமணங்கள் இன்றும் இருக்கும் நிலைமையை விட வெற்றிகரமான திருமணங்களாக அமைந்திருக்கின்றன. அதே நேரம் மணமகன் மணமகள் இருவரும் பேசி பழகி திருமணம் முடித்துக் கொண்டால் அது முறிந்துவிடும் சந்தர்ப்பம் அதிகமாகும். அதனால் எமது இளைஞர் யுவதிகள் இந்த விடயத்தில் அவதானமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சில நிறுவனங்கள், அமைப்புகள் இலங்கைக்குள் ஓரின திருமண விடயத்தை விஸ்தரிப்பதற்கு அல்லது அதனை பிரபல்யப்படுத்துவதற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அதற்கு இடமளிக்க கூடாது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கிறார் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை.